இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அமானுஷம் பிளாக் மேஜிக்கை பயன்படுத்தி என்ன பண்ணலாம், ஆத்மா இந்த இடத்துக்கு வரப்போகுது, அது வந்தால் என்ன நடக்கும், இந்த ஆத்மாவை வர வைக்கிறதுக்கான விஷயம் முன் ஏற்பாடு தான்.
உண்மையிலே ஆத்மா கூப்பிட்டா வருமா?
நம்ம ஆத்மாவை வர வைக்க முடியும்.
ரிஃப்ளெக்ட் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா மலையாள மாந்திரிகர் NN Chandrakumar ஐயா அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கங்க ஐயா.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்க. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன்.
நம்ம வார வாரம் வந்து ஒன்னொன்னு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா ஏதாச்சும் நம்ம வந்து இது பண்ணிட்டே இருப்போம். இன்னைக்கு வந்து நம்ம என்னங்க ஐயா பண்ண போறோம்? பொம்மையெல்லாம் வச்சிருக்கோம். இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்?
நல்ல கேள்வி. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அமானுஷம் பிளாக் மேஜிக்கை பயன்படுத்தி என்ன பண்ணலாம். இது பர்டிகுலராக இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நிறையா ஆத்மாக்கள் இருக்கிறது உண்மையா, அதை பற்றின விமர்சனங்களும் நிறையா போகுது. இது உண்மை இல்லை அப்படின்னு ஒரு தரப்புலையும், இது உண்மைதான் அப்படின்னு சொல்லி மறுதரப்புலையும் விமர்சனங்கள் நிறையா இருக்குது. இப்போ நம்ம இதுக்கு முந்தின காணொலியிலும் சரி, இதுக்கு முந்தின இன்டர்வியூலையும் நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னா, ஆத்மாவை வர வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி சில வேலைகளை பண்ணியிருக்கோம். அது வந்து சரிவர சரியாக காமிக்க முடியாததுனால இன்றைக்கி தெளிவாக காமிக்கிறோம். ஆத்மா இந்த இடத்துக்கு வரப்போகுது, அது வந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத. இந்த ஆத்மாவை வர வைக்கிறதுக்கான விஷயம் முன் ஏற்பாடு தான். இப்போ வந்து இது ஒரு பல தானியத்தால் அரைக்கப்பட்ட மாவால் பொம்மை செஞ்சுருக்கோம். இது ஆண்பாவைன்னு பேர். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மந்திர சித்தி பண்ணுன பொம்மைங்க, குரளி பொம்மைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஆண் குரளி பெண் குரளி, அதிசக்தி வாய்ந்த மாந்திரிக குடுவை, அப்புறம் மந்திர கோல். இதையெல்லாம் தாண்டி ஒரு இடத்துக்கு வந்து அமானுஷத்தை வர வைக்கணும்னா உடுக்குன்னு ஒரு விஷயம் வேணும். அது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்க சாமி கோயில்களில், சாமி அழைப்பில், சில அமானுஷமான விஷயங்களை பார்த்தீங்கன்னா உடுக்கடிப்பாங்க. ருத்ர தாண்டவன் சொல்லி சிவபெருமானுக்கு ஒரு பூஜை நடக்கும். அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா டங் டங் டங்குன்னு கையில் வச்சு உருட்டுவாங்க. அதுக்கு பேரும் உடுக்கு தான். இதையெல்லாம் பயன்படுத்தி வேத மந்திரங்கள் சொல்லி நம்ம இறந்து போன ஆத்மா, அமானுஷ சக்தி, குரளி, கைக்கருப்பு, வேதாளம், சின்னு இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அதுகளை நம்ம இன்னைக்கு இந்த இடத்துக்கு வர வைக்க போகிறோம். சரியா? இதை காணொலியாக மக்களுக்கு காட்ட போகிறோம்.
ஓகேங்க. இப்ப வந்து அந்த இது செய்யறதுக்கு வந்து நீங்க பொம்மை இது வந்து செஞ்சிருக்கீங்களே, இது வந்து நீங்க ஒரு மாவு சொன்னீங்களே நவதானியம் மாவு, அதுலதான் நம்ம செய்யணுமா இல்ல?
அதால் செய்யப்படுற விஷயம் தான் இது. வந்து பச்சரிசி மாவு, கோதுமை மாவு, திணை மாவு, பட்டாணி மாவுன்னு ஒரு 5 வகையான மாவு நம்ம ரெடி பண்ணணும். அது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி பன்னீர், தேன், அப்புறம் வந்து அத்தரு புனுகு, சவ்வாது, அரகஜா குங்குமம், கோரோசனை, அப்புறம் பஞ்சகாவியம், இதெல்லாம் ஊற்றி தான் பிசையணும். அது இருந்தால் தான் ஒரு அமானுஷத்தை நம்ம ஈஸியாக கொண்டு வர முடியும். அது மாதிரி செய்யப்பட்டது தான். வாழலையில் வச்சுருக்கோம், பொம்மையெல்லாம் ரெடியாக இருக்குது. இந்த பொம்மை மாத்திரம் இருந்தால் வந்துருமா? அதல்ல கேள்வி. அப்படி வராது. அதை வர வைக்கிறதுக்கு தான் அந்த மாந்திரிக குடுவை.
சரியா? அந்த குடுவைக்குள்ள என்ன இருக்குன்னா அது ஒரு 108 வகையான அபூர்வ மூலிகை. இதுல நிலம்புரண்டின்னு சொல்லி அதை ஆளை கண்டாலே அந்த மூலிகை வந்து ஒளிஞ்சிரும். அதுக்கு தேக்கங்கொட்டைங்கிற விஷயத்த கையில வச்சுதான் தேத்தாங்கொட்டைன்னு பேர். அந்த இடத்துக்கு போனோம்னா அந்த தேத்தாங்கொட்டை வெடிக்கும். அதுக்கு பிறகுதான் அந்த செடியை வந்து நம்ம நோண்டி மேலே எடுத்து காப்பு கட்டி முறைப்படி வைக்கணும். அந்த வேறு இருக்கிற இடத்துல ஒரு அமானுஷம், எந்த ஒரு தேவதைகளை நம்ம கூப்பிட்டாலும் எந்த ஒரு ஆத்மாவை கூப்பிட்டாலும் எந்த விதமான நிபந்தனையும் கட்டுப்பாடு இல்லாமல் வந்தே தீரணும். அந்த வேருக்கு அப்படி ஒரு சக்தி. அதை வச்சுதான் நம்ம அதை கட்டியிருக்கோம். அதான் மாந்திரிக குடுவை. சரியா? இப்போ இதுகள்லாம் இருந்தால் தான் வர வைக்க முடியும். அப்புறம் இந்த 6க்கு 6 செப்பு தகடு இருக்கு இல்லையா? இந்த 6க்கு 6 செப்பு தகடுல பர்டிகுலராக நம்ம யார் அன்னைக்கு கூப்பிட போகிறோமோ அவங்களுடைய பேரு அந்த விஷயங்கள்லாம் எழுதி இது ஒரு 11 நாளைக்கு பூஜிக்கப்படும், வேத மந்திரங்கள் சொல்லப்படும். அந்த விஷயத்தையும் இங்கே நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். இப்போ இதெல்லாம் மையப்படுத்தி நம்ம கூப்பிடும் பொழுது வரும்.
ஓகேங்க. இப்ப வந்து யார நம்ம கூப்பிட போறோமோ அவங்க பேர் எழுதி அதை பூஜை பண்ணிருப்போம்னு சொல்லி சொன்னீங்களே, அப்ப இன்னைக்கு நம்ம வந்து கூப்பிட போற அந்த பேரு
அது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு ஒரு ரொம்ப காலமாக ஒரு சிநேகிதனாக இருந்தவங்க, அவர் சமீபத்தில் ஒரு விபத்தில் இறந்துட்டாரு. அந்த ஆத்மாவை நான் சித்தி பண்ணி வச்சிருக்கேன். சரி, அந்த ஆத்மாவை இங்கே நான் கூப்பிட போகிறேன் உதவிக்கு. இந்த மாதிரி நான் வந்து காணொலி பண்ணிக்கிட்டு இருக்கேன், மக்களுக்கு வந்து சில விஷயங்களை நம்ம அமானுஷ்யமாக காமிக்கணும், அப்போ நான் கூப்பிடும்போது நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு உத்தரவு கிடைச்சிருக்கு. இப்போ அவங்களுடைய சம்மதத்தோட தான் நம்ம இங்கே கூப்பிட போகிறோம். சரியா? இப்போ கூப்பிட ஆரம்பிப்போமா இல்லை வேற எதுவும் டவுட் இருக்கா உங்களுக்கு?
கூப்பிட ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி எனக்கு ஒன்னும் டவுட்னா, நீங்க சொன்னீங்களே அந்த 2 பொம்மைங்க, அவங்க வந்து அந்த இது வந்து எதுக்குன்னு தெரிஞ்சுக்கணும்.
கூப்பிட இது எதுக்காகன்னு கேட்டீங்கன்னாக்கா, இப்போ உங்களுக்கு அம்மா அப்பா இருக்காங்க இல்லையா? அம்மா அப்பா இருக்காங்க, அவங்க இருக்க போது தான் நீங்கள் வந்தீங்க. சரியா? அந்த மாதிரி மாந்திரிகத்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்கவங்களுக்கும் பர்டிகுலராக 2 பேர் வேணும். இப்போ என்னை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இஷ்ட தெய்வம் வாராகி, என்னுடைய குல தெய்வம். அந்த தெய்வத்தினுடைய பேரை நான் சொல்ல விரும்பலை, அது பர்டிகுலராக நம்ம சொல்லக்கூடாது. எல்லா இடத்துலையும் எல்லா இடங்களிலும் நம்மளுடைய ரகசியத்தை சொல்லக்கூடாது இல்லையா? அப்போ குலதெய்வங்கிறது ரொம்ப ரகசியமாக பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயம். இஷ்ட தெய்வம் வாராகி, இது நான் எல்லா காணொலியிலையும் சொல்லியிருக்கேன். நான் ஒரு வாராகியினுடைய உபாசகர், வாராகியினுடைய தீவிர அதிதீவிர பக்தன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால வாராகியை வந்து இன்னொரு விஷயத்துல சித்தி பண்ணி வச்சிருக்கோம். இன்னும் ஒரு பொம்மையில வந்து நம்மளுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வம் சொல்லுவோம் இல்லையா, அந்த குலதெய்வத்தை அதில் சித்தி பண்ணி வச்சிருக்கோம். அவங்க 2 பேரும் தான் இந்த இடத்துக்கு என்னுடைய தாய் தகப்பனா அவங்க இருந்து செயல்படுவாங்க.
இல்லைங்க, நீங்க சொன்னீங்களே உங்க நண்பர் அவர் தான் வந்து இப்ப நான் வந்து ஹெல்ப் கூப்பிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அது வந்து இப்ப ஆத்மா வந்து எதுக்காக வந்து நம்ம வந்து கூப்பிடுறோம்?
ம்
ஆத்மா உண்மையிலே ஆத்மா கூப்பிட்டா வருமா? ஆத்மான்றது இருக்கா?
வரும் வரும். இது ஒரு நல்ல கேள்வி. இந்த இடத்துல ஏன் நம்ம ஆத்மாவை கூப்பிடணும், அதுதானே கேள்வி. இப்பதான் சொன்னல, விமர்சனங்கள் நிறைய வைக்கப்படுது. ஆத்மான்னு ஒரு விஷயம் இல்லை. நான் சொல்றது புரியுதா? இறந்ததுக்கு பிறகு மறுபிறவின்னு ஒண்ணு இல்லை, ஆத்மான்றது ஒண்ணு இல்லை, இது ஒரு மிகப்பெரிய ஒரு பொய்ய நம்பதகாத ஒரு விஷயம்னு சொல்லி நிறைய விமர்சனங்கள் வைக்கப்பட்டதனுடைய காரணம் ஒரு நிபந்தனை கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. அது என்னுடைய காணொலிக்கு வைக்கப்பட்ட விமர்சனங்கள் பொதுவாகவே ஆத்மான்னு ஒண்ணு இல்லை, அது சும்மா சொல்றாங்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா? நம்ம ஆத்மாவை வர வைக்க முடியும், ஆத்மான்னு ஒண்ணு இருக்கு, அமானுஷன்னு ஒண்ணு இருக்கு, சக்தின்னு ஒண்ணு இருக்கு அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக செய்யப்படுகிற விஷயம் தான் இது.
ஓகே.
அதுக்காக பண்றது. சரியா?
இப்போ நம்ம முதல்ல ஆத்மாவை வர வைக்கிறதுக்கான வேலைங்களை பார்ப்போம். ஓம் ஸ்ரீம் ரீம் நம சித்தி விநாயகர் சர்வகர கர்த்தர சர்வவிக்ன பிரசன்னமாய ஜர்வராஜ வஜிகரண ஜர்வஜனாதன திரவிஷ விஷாகுருஷ்ணாய அமரும்பட் சுவாகா ஒரிங்க இங்கிலிவா ஹொரகலிவா நசிமஸ்வா குமட் சுவாகா. ஹரிவோம் கனகமுடி சாத்தான் கருங்குட்டி சாத்தான் அகோரக்குட்டி சாத்தான் ஆவடு கல்லடு எதிர்த்த பேரு மீது போடு தீயடு பேயடு நினைத்த பேரு மீது போடு இரக்கம் பாராத என்ன நினையாதன் பேரை தெரிவிக்காத சீக்கிரம் சீக்கிரம் ஓம் சுவாக. அரகரை பகவான் ஆனந்த பகவான் அரகர சிவசிவ அம்பிகை துணைய ஓம் நம பகவதே உத்தண்ட பகவதே உருத்தேரி குழந்தைய பாபா உயிரனும் முன்னும் அகமானதாய பாபா ஒரு கையில் பந்தும் ஒரு கையில் சொம்பும் ஒரு கையில் சூலமும் இப்படி பல பல கரண கட்சிகள் கட்டும் கரண விளையாடும் கரண குரலே பாபா குரலே பாபா நன்னினைத்து புஷ்பம் பொன்காசி புதலமைக்க புதுமை கட்ட தன் கையால் எடுத்து என் கையில் திருவாஷா தங்ககாசுனுடைய சிங்காரம் சிறுவேல் விழியும் மகான் விரிப்பும் அதன்மேல் விரும்பும் பொற்காவடியும் பூமாலை சூடும் ஆகாய சிங்க தனத்திலிருந்து வாமாதாய வராது இருந்திராதே வந்து என் முன் நின்று என் சொல் கேட்டேன் வசமான இருக்க சுவாக. சுக்லாம் பிரதனம் சசிவரணம் சமர்ப்பயாமே கால நைவேத்தியம் நலம்புரிய திரிபுரிய ஆனந்த மகேஸ்வரிய கோபிகை குடரிய சுடலையாடி பணத்த தின்னும் பூசி என்னும் எதிர்த்த சத்துரு சிங்கு வங்கவன் தெய்வத்தை கெட்டு கெட்டு கட்டறிய கட்டு கட்டு உருட்டு உருட்டி ஏழு கதவு ஒன்பது வாசலும் மக்கனி தாக்க தாக்க உதிரவெள்ளம்பாய சடுவூசி நாட்டம் இடமில்லாமல் அரிசிரங்கு சுருகிரங்கு வம்சம் கட்டறிய நசிமசி வங்கு ரங்கு டங்கு ஒடுங்கி வணங்கி நிற்க ஓம் சுவாக. ஓம் யக்ஜினி ஓங்கார யக்ஜினி மலையாள கர்ண யக்ஜினி சந்திரகலா ரூபிணி ராஜ வசிகரணி பசிபசியன் காதில் பேசவாவா என் முன்னே வந்து நான் கேட்பதெல்லாம் மாயமாக தாதா யாகாதிய மைமுன ஹக்கியம் அவ்வாஜ சாப்பர் யாகுதா பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரஜதாய பஜதாம் கல்ப விரட்சாய நமதாம் காமதேனவே ஓம் காகத்வஜ வித்மகி கக்ககஸ்த தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத்து. இது இப்படி பிடிங்கம்மா. சரி வச்சுங்கண்ணே. ஓம் யக்ஷினி ஓங்கார யக்ஷினி மலையாள கர்ண யக்ஷினி சந்திரகலா ரூபிணி ராஜ வசீகரணி வசிவசியன் காதில் பேசவாவா என் முன்னே வந்து நான் கேட்பதெல்லாம் மாயமாக தாதா. ஓம் யக்ஷினி ஓங்கார யக்ஷினி மலையாள கர்ண யக்ஷினி சந்திரகலா ரூபிணி ராஜ வசீகரணி வசிவசியன் காதில் பேசவாவா என் முன்னே வந்து நான் கேட்பதெல்லாம் மாயமாக தாத்தா. ஓம் யக்ஷினி ஓங்கார யக்ஷினி மலையாள கர்ண யக்ஷினி சந்திரகலா ரூபிணி ராஜ வசீகரணி வசிவசியன் காதில் பேசவாவா என் முன்னே வந்து நான் கேட்பதெல்லாம் மாயமாக தாத்தா.
கொடுத்துருங்க இங்கே. ஓம் யக்ஜினி ஓங்கார யக்ஜினி மலையாள கர்ண யக்ஜினி சந்திரகலா ரூபிணி ராஜவசிகரணி வசிவசியன் காதில் பேச வாவா. இந்தாங்க. இப்போ உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்க இறந்து போனாங்களா? உங்கள் மேலே அன்பு பாசமாக உள்ளவங்க, தாத்தா பாட்டி சொந்தக்காரவங்க அந்த மாதிரி இருந்தாங்களா? உங்கள் மேலே யார் ரொம்ப அன்பு பாசமாக இருந்தாங்க? இறந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
30 வருஷத்துக்கு மேல இருக்கும்.
அவங்களையெல்லாம் கூப்பிட முடியாதுமா இப்பைக்குள்ள. ஏதாவது ஃப்ரெண்டு அந்த மாதிரி அப்படி யாரும் இல்லைன்னா?
இப்பைக்கு ம்.
சரி, ஓகே. இப்போ நீங்கள் அதை வச்சுக்கோங்க, சரியா? அடியில் பிடிச்சி இப்படி வச்சுக்கோங்க.
இப்படி வச்சிருக்கவா?
ஆமாம், இப்போ நம்ம கூப்பிட்றோம், அதே ஆத்மாவை கூப்பிட்றோம். முதல்ல வந்தாங்க இல்லையா, அவங்களே நம்ம கூப்பிட்றோம், சரியா?
ம்.
ஐங்களும் ஐநம பகவதி வர்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமகா ருந்தே ருந்தினி நமகா ஜம்பே ஜம்பினி நமகா மோகே மோகினி நமகா சம்பே ஜம்பினி நமகா சர்வதிஷ்ட பிரதிஷ்டானம் சர்வசாம் சர்வாச்சித்த சக்தரு முககதி சிவ ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் விஷயம் ஐங்களும் டக டக கூம் அஸ்திராயப்படி வச்சிருங்க. அந்த வெள்ளை கலர் பேப்பரில் நான் சொல்கிற பேர் எழுதுங்களேன். ராஜேஸ்வரி இங்கே வா.
ராஜேஸ்வரி.
அதை என்கிட்ட கொடுங்க. அந்த பேனா கொடுங்க. இந்த வெளியில் நெய் பாட்டில் இருக்கு, எடுத்துட்டோம்.
ஓகே. இதுக்கு 3 கேமரா இருந்ததுன்னா சாருக்கு மட்டும் ஒரு க்ளோஸ் டிஃபால்ட்டாக வச்சுட்டு அவர் எந்த இதுக்கெல்லாம் போகிறாரோ அது இதுக்கெல்லாம் வந்து.
வேறு கேட்குறேன்னா கேளுங்க.
ஐயா இப்ப நீங்க வர வச்சது நீங்க எழுத சொன்னீங்களே என்ட்ட ராஜேஸ்வரி இங்க வான்னு. அவங்க தான் வந்தாங்க.
ஆமாம், அவங்க வந்து என்னுடைய நெருங்கிய தோழி, உறவுனவங்க, உறவில் உள்ளவங்க. அவங்கக்கிட்ட ஏற்கனவே நம்ம அந்த தகட்டில் பேர் எழுதுனேன்னு சொன்னோம் இல்லையா, அதை தான் இப்போ நம்ம வச்சு திரும்ப ரிட்டன் மூடிட்டோம். அவங்கள தான் நம்ம கூப்பிட்டு நீ வந்து எனக்கு சில சிம்டம்ஸ் காமிக்கணும்னு சொன்னது. சில பேர் கேட்பாங்க, அவங்க உருவமாக வரமாட்டாங்களா, நம்மக்கிட்ட வந்து பேச மாட்டாங்களா அப்படின்னு. ஆத்மாவுக்கு அந்த சக்தி கிடையாது, உருவமாக வர்றதுக்கோ பேசுகிறதுக்கோ. ஆனால் இப்போ அது வந்து சமீபத்தில் ஒரு விஷயம் இருந்துச்சு. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, கேரளாவில் வந்து அதிகமான ஸ்பீடில் போனாக்கா ஃபைன் உண்டு. அப்படி ஒரு கார் வந்து அந்த மாதிரி போயிருக்கு. இப்பயும் நம்ம ஊர்களில் பைபாஸில் கேமரா வச்சுருக்காங்க இல்லையா, நீங்கள் ஒரு 110 120 அந்த விதிமீறலை தாண்டி போனீங்கன்னா உங்கள் கார் அது படம் பிடிக்கும், வீட்டுக்கு நோட்டீஸ் வரும். அப்போ அந்த மாதிரி அந்த காரில் வேகமாக போனவருக்கு வந்து வீட்டுக்கு நோட்டீஸ் அனுப்புனாங்க ஃபைன் கட்ட சொல்லி. அதில் வந்து புகைப்படத்தோட இந்த காரில் நீ தான் ஓட்டிட்டு போனாங்கிறதுக்கு ஆதாரம் வேணும்ல. அப்போ அந்த புகைப்படம் ஃபோட்டோ எடுத்ததை வந்து அவங்க பிரிண்ட் அவுட் எடுத்து அனுப்புகிறாங்க. அதை அவங்க வாங்கி பார்த்தாக்க ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன பெண்மணி பின்னாடி சீட்டில் உட்காந்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப பயங்கரமான ஒரு விஷயமா இருந்துச்சு. ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தாங்க. அப்போ அந்த காரில் வந்து பின்னாடி சீட்டில் அந்த இறந்து போன நபரோட முகம் அதில் பதியப்பட்டிருந்துச்சு. ஆனால் அவங்க இறந்து 5 வருஷமாச்சு. அந்த ஒரு விஷயம் மட்டும் உண்மை. ஆத்மாவை வந்து அங்கே படம் பிடிச்சாங்க. அதுக்கு பிறகு எல்லா இடத்துலையும் படம் பிடிக்க முயற்சி. அது வந்து அமானுஷம் தான். அது எல்லாருக்கும் தென்படுறதோ பதிவாகிறதுங்கிறது ஒரு கடினமான விஷயம். இது நியூஸ் சேனல் எல்லாம் நிறைய பிரபலியமாக பேசப்பட்டுச்சு. அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு கேரளாவில். இப்போ ரொம்ப நாள் ஆகலை, இப்போ சமீபத்தில் இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 மாதம் தான் இருக்கும். அந்த நோட்டீஸ் அவங்க வீட்டுக்கு அனுப்புனப்ப அந்த இறந்து போனவங்க அவங்க பின்னாடி சீட்டில் இருந்தாங்க. அதையும் சேர்த்து தான் கேமரா படம் பிடிச்சிருக்கு.
இப்ப நீங்க சொன்னீங்க ஆத்மா வந்து நேர்ல காமிச்சிருக்கலாமே, பேச வச்சிருக்கலாமே, பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. பட் ஆத்மான்றது கேமரால நீங்க சொன்ன மாரி கேமரால கேப்சர் பண்ணும்போதோ, இல்ல மிரர்ல கண்ணாடில பார்க்கும்போதோ வந்து தெரியும்னு சொல்லுவாங்கல்ல, அது உண்மையா?
தெரியும், எல்லாருக்கும் தெரியுமா? அதுதான் கேள்வி. தெரியும், இல்லைன்னு நான் சொல்லலை. இப்போ இந்த சம்பவம் தான் பதிவாயிருக்குல்ல உங்களுக்கு. இறந்து போய் 5 வருஷம் ஆகுது. அது அதிகமான ஸ்பீடில் அந்த கார் போனப்போ படம் பிடிச்சி ஃபைன் கட்ட சொல்கிறாங்க. 5 வருஷத்துக்கு முன்னாடி இறந்தவங்க காரில் பயணம் பண்ணியிருக்காங்க. எப்போ இப்போ இறந்து போய் 5 வருஷம் ஆகுது இல்லை, அது எல்லாருக்கும் தெரியுமா அப்படின்னா இல்லை. அதில் ஒரு சில பேர் ஆத்மாவை பார்த்துருக்காங்க, ஒரு சில பேர் கண்ணாடியில் பார்த்துருக்காங்க, ரொம்ப நெருக்கமாக உள்ளவங்க கிட்ட நேரடியாக பார்த்துருக்காங்க. நம்ம ஆத்மாவை காமிக்கிறது, கேமராவில் பதிவு பண்ண வைக்கிறது சாத்தியமில்லாத ஒரு விஷயம். வேணா இந்த மாதிரி சிம்டம்ஸ்களை நம்ம காமிக்கலாம். அவங்க வந்துட்டு போனாக்கா இந்த மாதிரி ஒரு விஷயங்களை ஒரு மிராக்கலாக அமானுஷத்தை செஞ்சு காமிக்கலாம்.
இப்ப ஆத்மா வந்து நீங்க 3 இந்த திங்ஸ் குடுத்து இதுல வந்து வந்தாங்கல்ல. அத தவிர்த்து வேற வந்து ஆத்மா வந்து நம்ம கண்ணாடியில வந்து பார்க்கலாம். கேமரால வந்து தெரியும்னு சொல்லி சொன்னாங்கல்ல. அந்த மாரி ஏதாச்சும் பண்ணியிருக்கீங்களா?
அதுதான் முகம் பார்க்குற கண்ணாடி 1, தண்ணி 2.
ஆக்சிடென்ட்ல இறக்குறவங்க வந்து தன்னால இறக்குறது இல்ல. நம்ம விதி எதுபடி இருக்கோ அதுபடி தானே நடக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் ஏன் வந்து அவங்களால வந்து சொர்க்கத்துக்கும் போ முடியாம, நரகத்துக்கும் போ முடியாம இங்க உலகத்துல சுத்துறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி, பிரபஞ்சம். சரிங்களா? ஆத்மாங்கிறது காற்றுல கலக்கக்கூடிய ஒரு தன்மை. காற்று இல்லாத இடமே எங்கேயும் இல்லை. காற்று இல்லாத இடம் எங்கேயுமே இல்லை.
ம்.
அப்ப காற்றுல தான் அவங்க கலந்துருக்காங்க.